Hello viewers, மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற செப்டம்பர் மாதம் முழுவதுமே அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, தொழிலில் முன்னேற்றகரமான சூழல் அமையக்கூடுமா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா, இல்லைனா பின்னடைவை சந்திக்க போறீங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். என்னங்க சொல்றீங்க, இது எப்படி சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலர் இந்த வீடியோவை புதுசாக பார்க்கக்கூடியவர்களுக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது இந்த ஒரு விஷயம் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைகிறது. ஸோ அந்த வகையில் தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருந்து கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தொழில் ரீதியாக ஏதாவது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா நம்ம பண விஷயங்கள்ல கவனமாக இருப்பதோடு புதிதாக எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் தற்போது இருக்கக்கூடிய தொழிலையே ரொம்பவே கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையோடு பார்த்துட்டு வருவோங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தையும் நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் இப்போது அமோகமாக இருக்கு அப்படிங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னா இந்த நேர காலத்தில் இன்னுமே நம்முடைய எஃபோர்ட்டை போட்டு கொஞ்சம் முதலீட்டை ஜாஸ்திப்படுத்தி நம்ம தொழிலில் சில விஷயங்களை புதுமையாக செய்துட்டு வரும்போது அதில் நமக்கு அபரிவிதமான லாபமானது கிடைக்க கொடுங்க. இப்படி தான் இந்த ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது என்பது குறித்த டீட்டெயிலான தகவலை நம்ம தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக செப்டம்பர் மாதம் முழுவதுமே கணபதியுடைய ஆசிர்வாதத்தால நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே காரிய அனுகூலத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வளர்ச்சியையும் தரக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த செப்டம்பர் மாதமானது அமைய போகிறது. அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய வகையில திறமையாக செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியை அடையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்த பண வரவானது உங்களுடைய கைக்கு சாதகமாக கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில இந்த செப்டம்பர் மாதமானது அமையப்போகிறது.
அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியமானது அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமையப்போகிறது. அதே போலதாங்க மிதுன ராசி நேயர்கள் யாராவதுக்கு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாகவே அமைய போகிறது. அதாவது மிதுன ராசி நேயர்களாகிய உங்களுக்கு பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியை பொறுத்தும் குருவுடைய அமைப்புடைய சாதகமான நிலையை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. பிரிந்து இருந்த கணவன் மனைவி இருவருமே பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இருவருமே விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். ஸோ அதற்கான ஒரு சின்னதாக வாய்ப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுங்க. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையில மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே மிதுன ராசி நேயர்களுக்கும் பெண் பார்ப்பதோ இல்லைன்னா மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய சில விஷயங்கள்ல ரொம்பவே தீவிரம் காட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமையப்போகிறது. நீங்க திட்டமிட்டபடி உங்களுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளை நீங்க தாராளமாக செய்துட்டு வரலாம். மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியமானது மேம்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வகையிலேயே சிறப்பாக அமையப்போகிறது. மொத்தத்துல மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. அடுத்து உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையானது காணப்படக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவீர்கள். பணிகளில் உற்சாகமான சூழ்நிலைகளானது உருவாக ஆரம்பிக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில நிலைமைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையானது லாபத்தை கூடுதலாக கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீங்கள் 30 நாட்கள் தொடர்ந்து உழைத்த பணத்தை வெறும் 15 நாட்களிலேயே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இதை நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் அனைத்துமே ஏற்படக்கூடும். வரவுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதமானது அமைய போகிறது. அதாவது உங்களுக்கு பிடித்தமான புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மனம் மகிழக்கூடிய சூழ்நிலைகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு உண்டாகும். மேலும் அலுவலகத்துல செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதமானது அமைய போகிறது. மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகவே அமைய போகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 1, 6, 10 மற்றும் 13 இந்த நாட்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமைய போகிறது. இந்த நாட்களில் நீங்கள் எது செய்தாலுமே அதில் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14 விடியற்காலை முதல் செப்டம்பர் 16 விடியற்காலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திராஷ்டமமானது நீடிக்க போகிறது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்டேயும் வாக்கு கொடுக்க வேண்டாங்க. அந்த வாக்குகளின் மூலமாக சில பிரச்சனைகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களில் ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்க போகிறது. மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே போல் இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, 10க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்கள் நிறைய பேர் நீங்கள் சொன்னது நடந்திருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சிலரெல்லாம் கமெண்ட்ல வந்து நீங்கள் சொன்னது பாதி தாங்க நடந்திருந்துச்சு, பாதி வந்து எனக்கு ஆப்போசிட்டாக அப்படியே நடந்திருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பொது பலன்களை மேக்சிமம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 60% கற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 40% பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், மாறி மாறி நடக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா பொது பலன்களில் இப்போது உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா தசா புத்தியின் அடிப்படையில் தற்போது நிலைமை சாதகமற்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்கலாம். அதே போல் பொது பலன்களில் உங்களுக்கு நல்லால அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே தசா புத்தியின் அடிப்படையில் தற்போது நிலைமை சாதகமாக இருந்துச்சுன்னா அதிகமாக ஏற்படக்கூடிய கெடுதல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வரப்போவது கிடையாதுங்க. ஸோ இந்த ஒரு சின்ன பேசிக்கான விஷயங்களை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ஜோதிட கணிப்புகளை பார்ப்பது இன்னுமே நமக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக எளிமையாக இருக்கும். எப்படி நம்ம இந்த கடவுள்களுடைய வழிபாட்டை எப்படி செய்யணும், அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்கும், அதாவது நல்லது நடந்தால் எப்படி நம்ம சமாளிக்கணும், கெட்டது நடந்தால் எப்படி நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான மனப்பக்குவமும் நமக்கு வந்துவிடுங்க. மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து 6 தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர முருகனுடைய ஆசியால உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.